New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நண்பன் படம் ரிலீஸாக இருக்குது. படம் எப்படி இருக்குது? ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்குது? செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குது? படத்தில் ஆக்ட் பண்ணவங்களாம் எப்படி இருக்காங்க? அதுவும் முக்கியமாக சசிகுமார் சார் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நமக்கு நிறைய கேள்வி இருக்கும்ல, படம் என்ன மாதிரியான ஸ்டோரி? ஆனால் யார்கிட்ட போய் கேட்குறது? ஆடியன்ஸ் கிட்ட தான் போய் கேட்கணும். நான் ஆடியன்ஸ் கிட்ட கேட்கலாம் வாங்க. எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு மேடம், படம் நல்லா இருக்கு.
என்ன மாதிரியான கான்செப்ட் சார்?
அதாவது ஊராட்சி மன்ற தலைவர் இல்லை தலித்து சார்ந்த அதிகாரத்தை வர தலைவர்களை ஆதிக்க சாதி மனநிலை உள்ளவங்க எப்படி கொடுமைப்படுத்துறாங்கன்றது கதைக்களம். இது இன்னமும் நடந்தான் இருக்குது. சில பேருக்கு வந்து இது இந்த கதையை வைத்தறிச்சலாக இருக்கும். ஆனால் நல்ல கதை, நல்லா எடுத்திருக்காரு. சசிகுமார் சாருடைய நடிப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நல்லா இருக்கு மேடம்.
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன்
இல்லை, எல்லாமே நல்ல சீன் தான். பிடிச்ச சீன் எதுவும் சொல்ல முடியாது. எல்லாம் உண்மை கதையை தான் எடுத்திருக்காரு. ஏதோ ஒரு சினிமாட்டிக்காக எதுவுமே இல்லை. சில வில்லேஜில் நடக்கிற கதையை உண்மையாக எடுத்திருக்காரு.
2 மணி நேரம் படம் சார், எப்படி போச்சு? ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு? செகண்ட் ஹாஃப்?
இது 2 மணி நேரம் நல்லா தான் இருக்குது. ஒரு இடத்துல கூட ஒரு முகம் சுளிக்கிற அளவுக்கு சீனோ இல்லை, இது வந்து மிகைப்படுத்தி எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு சீனும் இல்லை. நல்லா எடுத்திருக்காங்க.
அப்போ அதை தான் சொல்ல வராங்களே தவிர இதுல வந்து ஜாதியை பத்தி பேசுறது கொஞ்சம்
அந்த இப்ப வர்ற படங்கள் எல்லாம் நில தகராறு நில தகராறுன்னு பண்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? தங்கலான் கூட அந்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
இல்ல, அது வேற கான்செப்ட், இது வேற கான்செப்ட். இது வந்து நிலம் இல்ல. ஆக்சுவலா இதுல ஒரு வசனம் சொல்றாங்க என்னன்னா, வாழ்றதுக்கு தான் அதிகாரம் தேவை அப்படிங்கறத நான் அப்படின்னு நினைச்சு நாங்க ஒதுங்கி இருந்தோம். ஆனா வாழ்றதுக்கே எங்க அதிகாரம் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பதிவு பண்ணிருக்கேன்.
படம் வந்து நல்லா இருந்துச்சு. படம் வந்து
2 மணி நேரம் படம் எப்படி மேம்?
ஓகே, பரவாயில்ல, படம் பரவாயில்ல. பட்டு எனக்கு பர்சனலாக வந்து இந்த படம் வந்து பிடிக்கல.
மியூசிக்லாம் எப்படி மேம் இருந்துச்சு?
மியூசிக்கு அல்வைஸ் எல்லாம் ஆக்ட் பண்ணுறது எல்லாமே நல்லா இருந்துச்சு. ப்ளேஸ், அந்த மூவியில் இருக்கிற ப்ளேஸ் எல்லாமே சூப்பர்பாக இருந்துச்சு. ஆனால் இன்னும் ஒரு சில ஏரியாலலாம் இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. அதை வந்து எப்படி வந்து கிளைமேக்ஸில் வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்களோ, அவங்க வந்து எதிர்த்து நிற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சில ஏரியாவில் எதிர்த்து நின்றா கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிறதுக்கான 100% வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து தவிர்த்துக்கலாம். அந்த ஒரு சில இந்த நம்மளை வந்து இந்த இந்த ஜெனரேஷனில் வந்து இந்த மாதிரி நம்மள மட்டம் தட்டுறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம எதிர்த்து நின்றா கண்டிப்பாக அதுக்கான இது வந்து நமக்கு கிடைக்கும்.
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன மேம்?
எனக்கு பிடிச்ச சீன்னா அவங்க கிளைமேக்ஸில் வந்து அவங்க போயிட்டு எதிர்த்து நின்னாங்க இல்லையா, நான் வந்து நான் தான் நிற்பேன் அப்படி சொல்லிட்டு எல்லோரும் கடைசியில் வந்து நீ நில்லு அப்படி சொன்னாங்க இல்லையா, அந்த சீன் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி.
நல்லா நல்லா இருக்கு.
எப்படி ஜாதியை திணிக்கிற மாதிரி இருக்கா ஐயா படம்?
இடைவெளிக்கு பிறகு நல்லா இருக்கு.
ஜாதியை திணிக்கிற மாதிரி இருக்கா?
இன்டர்வல் நல்ல ஒரு பிக்சர், நல்ல ஒரு.
சார் படம் எப்படி சார் இருக்கு?
படம் எப்படி ஜாதியை திணிக்கிற மாதிரி இருக்கா ஐயா படம்?
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
டைரக்ஷன்லாம் எப்படி பண்ணியிருக்கேன்?
சசிகுமார் சார் ஆக்டிங் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. அண்ணா, படம் எப்படி இருக்கு?
சார் படம் எப்படி சார் இருக்கு?
படம் எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்கு. அண்ணா, படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் எப்படி சார் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. உண்மை சம்பவம் எடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்கு.
ஜாதி திணிக்கிற மாதிரி இருக்கானே படம்.
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை.
ஒரு சமூகத்தினரே குறிப்பிட்டு காமிக்கிறாங்க.
இல்லை இல்லை, அப்படி சொல்லலை. ஆக்சுவலாக என்னன்னா, பட்டியலின மக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த ஊராட்சி மன்ற தலைவராக அவங்க நீடிக்கிறது கூட அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் படம் பேசியிருக்கு. ரொம்ப நல்லா அழகாக திரைக்கதை அமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோட பாருங்க. கண்டிப்பாக, ஏன்னா ஒரு சாவுல கூட அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம் நம்ம கேள்விப்பட்டது தான். ஸோ அது ஒன்றும் புதுசு இல்லை. ஸோ அது மாறணும் அப்படிங்கிறத தான் இயக்குனர் பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையிலே அந்த அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது யாராக இருந்தாலும் கண் கலங்கி தான் வருவீங்க. அந்த மாதிரி தான் எடுத்திருந்தாங்க.
படம் எந்த அளவுக்கு விவாதத்தை ஏற்படுத்தும்?
கண்டிப்பாக விவாதத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் எடுத்திருக்கிறாரு. ஏன்னா இவர் வந்து கடந்த காலத்தை ஆட்சி பண்ண ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய டிஎம்கேவாக இருக்கட்டும், இந்த இரண்டு அரசாங்கத்தை எதிர்த்து தான் அந்த படமே பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா நீங்கள் வந்து வாய் வெளியில் திராவிடம் தான் எல்லாமே பண்ணிச்சு, இடுப்பில் கட்டின துண்டை வந்து தோளில் போட வச்சதே திராவிடம் தான் திராவிடம் தான் நீங்கள் பேசுகிறீங்க, வாய் வெளியில் பேசுகிறீங்க, பெரியார் கொள்கையை வாய் வெளியே பேசுகிறீங்க, அதை நீங்கள் செயல்படுத்துறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா உங்கள் ஆட்சி காலத்தில் தான் வந்து இன்னும் இந்த அவலங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. ஏன்னா கரண்ட்டில் பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு 6 பேர் தான் அந்த படத்தில் வந்து லாஸ்ட்டில் காணொலியாக பேசுகிறாங்க. ஸோ நாங்கள் இந்த மாதிரி இன்னல்களெல்லாம் சந்தித்தோம் அப்படின்னு.
அந்த மாதிரி சீனை பார்க்கும்போது எந்த அளவுக்கு
அந்த மாதிரி பார்க்கும்போது என்னென்னா ஒரு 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 வேதனையாக தான் இருந்துச்சு. இன்னும் இந்த மக்களுக்கு வந்து அதிகாரம் கிடச்சி கூட அவங்கள அந்த அதிகாரத்தை வந்து பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. அவங்க அவங்க நினச்சதை பண்ண முடியல, டாமினேஷன் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது கிராமப்புறங்களில் இன்னும் அந்த ஜாதி ஆதிக்கம் இருக்குங்கிறத வந்து உண்மையாகவே இப்போ ஒரு படித்த ஜென்ரேஷன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட இருக்குங்கிறது ஒரு வேதனையாக தான் இருக்கு எனக்கு.
ஜிப்ரானோட இசையா
சூப்பராக இருக்குது. அவரோட இசை தான் வந்து படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்திருக்கு. ரொம்ப நல்லா மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. குறிப்பாக பாலாஜி சக்திவேல் சாரை பற்றி சொல்லணும். அவர் வந்து அவரோட யதார்த்தமான நடிப்பு வந்து படத்தை பயங்கரமாக தூக்கி விட்டுருக்கு.
ஒரு டேரக்டர் ஆக்டரா வந்து கலக்கியிருக்காரு.
பயங்கரமாக நடிச்சிருக்கிறாரு. ஏன்னா அப்படி ஒரு வில்லத்தனமாக இருந்துச்சு அவரோட பெர்ஃபார்மன்ஸ்லாம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அவரோட ஆக்டிங் வந்து.
படம் எப்படி சார் இருந்தது?
அதான் புதிய முயற்சி அப்படின்னு தான் சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இது வந்து இது வரைக்கும் வராமல் இருக்குது. கிராமப்புறங்களில் தெரியும், டவுனில் இது தெரியாது. கிராமத்தில் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, எல்லோரும் வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக இது இந்த படம் எடுத்திருக்காங்க. இது எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான்.
2 மணி நேரம் படம் சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி போச்சு, ஏதாவது லேக் ஏதாவது இருந்துச்சு?
இல்லை, ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக தான் அவங்க சொல்கிற மாதிரி தான் கதை போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃபில் தான் வந்து கொஞ்சம் அப்போ கூட வந்து எல்லோரும் அந்த கொடுமைப்படுத்தின பிறகு தான் அவங்க வந்து முழிச்சிக்கிட்டோம், நம்ம இதுக்கப்புறம் நம்மளுக்கு இருக்கிற பதவியை வந்து நம்ம விடக்கூடாது, அப்போ அந்த பதவினா என்ன அப்படின்றதுக்கு ஒரு சில சார் அதிகாரிங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. எல்லா இடத்தையுமே ஒரு நல்ல அதிகாரி இருக்காங்க. அந்த அதிகாரியை கரெக்டாக அணுகுனா அது நிச்சயமாக ஒரு விடிவு வரும்.
இந்த படத்துலயே உங்களுக்கு பிடிச்ச சீனா என்ன சீன் சார் சொல்லுவீங்க?
படத்திலே பிடிச்ச சீன் அப்படின்னு சொன்னாக்கா வந்து அவர் சரியான ஒரு தீர்மானம் எடுக்கிறாரு. அதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு சீன்.
இல்ல சசிகுமார் ஆக்டிங்ல எப்படி சார்?
ஆக்டிங்லாம் பக்காவாக இருக்குது. ஒரு கிராமத்துன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மிக சரியாக நடிச்சிருக்காங்க. ஆக்டிங்லாம் எந்த குறையும் கிடையாது, நல்லா பண்ணியிருக்கு.
மியூசிக்ல எப்படி சார்?
மியூசிக் ஜப்ரான் மியூசிக் நல்லா இருக்கு. மியூசிக் நல்லா பண்ணியிருக்கு.